என்னதான் மக்கள் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களே, வாயிலா ஜீவங்க. இந்த எருமை வந்து இந்த சாக்கடையில் வந்து மாட்டிக்கிச்சுங்க, விழுந்துருச்சுங்க. அதாவது ஹரிச்சந்திர கோயில் தெரு 9வது வார்டில் தருமபுரியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 3 மாடு இதே மாதிரி வந்து சாக்கடையில் விழுந்திருக்கு. விழுந்து மாட்டி எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு மீட்டிருக்காங்க. இன்றைக்கி ஒரு மாடு வந்து நேற்று நைட்டு வந்து விழுந்திருக்கு. ஹரிச்சந்திரன் கோயில் தெரு மக்களே சேர்ந்து, பொதுமக்களே சேர்ந்து ஜேசிபி வர வச்சு அவங்களே ரெஸ்கியூ பண்ணி இந்த மாட்டை வெளியே எடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி பிரச்சனை வரனால இந்த ஏரியா கவுன்சிலர் மாதேசன்றவர் வந்து தொடர்ச்சியாக இதை பற்றியெல்லாம் கண்டுக்கிறது இல்லைங்க. இந்த சாக்கடையை வந்து ரெண்டு பக்கமும் சாக்கடை இருக்குது. ரெண்டு பக்கம் சாக்கடை மேலேயும் நீங்கள் வந்து இந்த ஸ்லாப் போட்டிருந்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை வராது, கால்நடைங்களாம் விழாது. மாடு பசு இதெல்லாம் விழும்போது அது வெயிட் அதிகமாக இருக்கிறனால தூக்க முடியாமல் மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு, அது ஹரிச்சந்திர கோயில் தெரு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களே ரெஸ்கியூ பண்ணாங்க. இதே மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது. இந்த ஏரியா கவுன்சிலர் வந்து இதை பற்றி எந்த கண்டுக்கிறதும் இல்லை, எந்த மக்கள் மேலே எந்த அக்கறையும் இல்லை, கால்நடை மேலே எந்த அக்கறையும் இல்லை. நீங்கள் கேட்கலாம் கவுன்சிலருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னா, ஏன்னா சாலையோரம் இருக்க சாக்கடை வந்து அவங்க போடும்போது ஸ்லாப் போட்டிருந்தாங்கன்னா இத்தகைய பிரச்சனையே வந்திருக்காதுங்க. ஏன்னா பொதுமக்களுக்கும் இடைஞ்சல இல்லாமல், மாடுகளுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஸ்லாப் போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இது வரைக்கும் 3 மாடு விழுந்திருக்குங்க. இந்த ஏரியா கவுன்சிலர் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லைங்க. மக்களை தொடர்ச்சியாக வந்து கோரிக்கையாக வைக்கிறாங்க, இது கண்டுக்கிறது இல்லை. அவங்களும் மாடு வச்சுருக்காங்க, கால்நடையெல்லாம் வளர்க்குறாங்க. ஆனால் இது மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது, இதுக்கு ஏதோ சொல்யூஷன் வேணும்னு சொல்லி அவங்க ஏதோ பண்ணியிருக்கலாம். ஹரிச்சந்திர கோயில் மக்களே பார்த்தீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மாட்டை ரெஸ்கியூ பண்ணி அந்த ஜேசிபிக்காரனை ஃப்ரீயாக வந்து அந்த இறமையை வந்து தூக்கி கொடுத்தாரு. அந்த ஜேசிபிக்காரனுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும். நானும் அங்கே தான் இருந்தேன். அந்த ஹரிச்சந்திர கோயில் தெரு 9வது வார்டு மக்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா தன்னிச்சையாக வந்து மாட்டை வந்து ரெஸ்கியூ பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து அந்த ஊர் பொதுமக்களுக்கு நம்ம சேனல் சார்பாக ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். கூடிய விரைவில் அந்த சாலையில் இருக்க அந்த சாக்கடையை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி கொடுங்க. மேலே வந்து அந்த ஸ்லாப் அமைச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்களும் கேட்டுக்கிறோம்.